கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஐந்து பதினெட்டு. தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும், உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் சமீபமாய் இருக்கிறார். இல்லையா? இந்த சங்கீதக்காரர் சொல்றாரு, யாருக்கு கர்த்தர் சமீபமாய் இருக்கிறாருன்னு சொல்லி சொல்லும்போது சொல்றாரு, தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் சொல்லிட்டு உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் சமீபமாய் இருக்கிறார். உண்மையாய் தேடணும். தேவன் ஆவியா இருக்கிறார். அவரை தொழுது கொள்கிறவர்கள் ஆவியோடும் உண்மையோடு தொழுது கொள்ள வேண்டும். நாம் ஆராதிக்கிற தேவன் உண்மையுள்ளவர். ஆகவே அவரை நாம் உண்மையாய் தொழுது கொள்ள வேண்டும். அவங்க தான் சொல்றாரு, உண்மையாய் தேடணும். ஃபார்மாலிட்டிக்காக, சடங்காச்சாரத்துக்காக, சொல்லிட்டாங்களே என்ற காரணத்துக்காக அல்ல. நாம் உண்மையாய் நாம் ஆண்டவரை தேடும்போது நிச்சயமாய் அவர் நமக்கு சமீபமாய் இருக்கிறார். குருடன் உண்மையாய் கர்த்தரை தேடினான் தன் தேவைக்காக. பாருங்க, உண்மையாய் தேடின அந்த குருடனுக்கு திமேயின் மகனாகிய பர்தேமிக்கு கர்த்தர் சமீபமாய் இருந்தார். அவனை அழைத்து அவனுக்கு என்ன செய்யணும்னு சொல்லி கேட்டு அவனுடைய தேவையை சந்தித்தார். குஷ்டரோகி உண்மையாய் தேடினான். ஆண்டவரே, உமக்கு சித்தமானால் எங்களை சுத்தமாக்குன்னு சொல்லி உண்மையாய் தேடின அந்த குஷ்டரோகியினுடைய தேவையை சந்தித்து அவனுடைய குஷ்டரோகத்தை நீக்கினார். இன்னும் அநேக சாட்சிகளை நம்ம பார்க்கலாம். ஆகவே நாமும் கூட இன்றைக்கு கற்றுக்கொள்கிற சத்தியம் என்னன்னு சொன்னா, நாமும் உண்மையாய் கர்த்தரை நோக்கி கூப்பிடும்போது நமக்கும் அவர் சமீபமாய் இருந்து நம்முடைய கூப்பிடுதலை கேட்டு நம்மை விடுவிக்கிறவராய், நம்மை பாதுகாக்கிறவராய், தேவைகளை சந்திக்கிறவராய் ஆயத்தமாக இருக்கிறார். அவரிடத்துல எந்த விதமான மாறுதலும் எந்த விதமான வேற்றுமை நிழலும் கிடையாது. ஆகவே அவரை உண்மையை கூப்பிடுவோம். கூப்பிட்டு ஜெயத்தை பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். நேசிக்க நல்ல தகப்பனே, இந்த நல்ல கொடுத்த நல்ல வார்த்தைக்காக நன்றி. இந்த வார்த்தைகளை நாங்கள் பிடித்து கொண்டு வாழ உதவி செய்யும், பலப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.